இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள், தினம் தினம் ஒவ்வொரு நாளும் சண்டை, குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இது எல்லா பிரச்சனைகளுக்கும் எதுவுமே செய்யாமல் சின்ன ஒரு வேரை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வேர். அந்த வேரை நீங்கள் பயன்படுத்தும் போது பிரச்சனைக்குரிய நபர்கள் அந்த வேரை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டோ, தாயத்தில் போட்டுக்கிட்டோ, இல்லை இடுப்பில் அணிஞ்சுக்கிட்டோ, இல்லை பெண்கள் தங்களுடைய தாலியில் கூட மங்கலியத்தில் கூட நீங்கள் அதை கட்டிக்கலாம். கட்டிட்டு போகும்போது சம்மந்தப்பட்ட நபர்கள் உங்களை வந்து பக்கத்தில் வந்து ஒட்டிக்குவாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அவங்க அதை ரசிப்பாங்களே தவிர உங்களை வெறுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை செடியை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஒட்டி. இதான் பார்த்தேன் அந்த ஆடை ஒட்டி செடி. இது வந்து இலை கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் பூச்சி விழுந்து இலையெல்லாம் பூச்சி சாப்பிட்ருச்சு. ஒன்றும் இல்லை, இந்த இலையை நீங்கள் பிச்சு உங்கள் சட்டையில் ஒட்டிக்கலாம். ரெண்டு பக்கத்துமே அதை ஒட்டும் மாதிரி ஒட்டிக்கலாம். இதை வந்து நம்ம வசிய மருந்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய வேரை நீங்கள் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து சுத்தம் பண்ணி இதை நீங்கள் தாயத்தில் போட்டு, இப்போ கணவன் பேச்சை கேட்காம மனைவி ரொம்ப சண்டை போடுறாங்க அப்படின்னா மனைவிக்கு இதை நீங்கள் போட்டு விட்டால் மனைவி உங்களுக்கு வசியாயிருவாங்க. இல்லை மனைவி பேச்சை கேட்காம கணவன் தினம் தினம் போட்டு அடிக்கிறாங்க, கணவன்மார்கள் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க கணவனுக்கு நீங்கள் இது இடுப்புலையோ கழுத்துலையோ தாயத்தில் போட்டு விட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு அடங்கி நடப்பாங்க.